பாகிஸ்தானின் வசிரிஸ்தான் பகுதியில் தேரிக் இ தலிபான் மற்றும் Pakistan ராணுவம் இடையே கடுமையான மோதல். அதிபர் அசிப் அலி சர்தாரியை விரட்ட தயாரான Asim Munir. போராட்டம் நடத்த முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அறிவிப்பு. முற்றிலும் உள்நாட்டு நிர்வாகம் சீர்குலைந்து பதற்றத்தில் இருக்கும் இஸ்லாமாபாத். சீனாவை பகைத்துக் கொண்டு அமெரிக்காவுக்கு கூஜா தூக்கும் ராணுவ தளபதி Asim Munir. ஏற்கனவே அமெரிக்காவில் வசிக்கும் அசிம் முனீரின் மனைவி மற்றும் குழந்தைகள். அசிம் முனீரும் அமெரிக்காவில் அடைக்கலமா? khyber pakhtunkhwa புதிய ஆளுநர் தேரிக் இ தலிபான் இயக்கத்திற்கு வெளிப்படையாக ஆதரவு. பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தானுக்கும் தேரிக் இ தலிபான் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே போர் நடந்து வருகிறது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான போர் மட்டுமே நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேரிக் இ தலிபான்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகின்றனர். இவர்களுக்கும் தலிபான்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. போரை நிறுத்த தேரிக் இ தலிபான்களுடன் எந்த உடன்பாட்டையும் Pakistan செய்து கொள்ளவில்லை. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில்தான் நாற்பத்தெட்டு மணி நேர போர் நிறுத்தம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதையும் தற்போது Pakistan மீற உள்ளது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் Afghanistan மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. Pakistan எல்லைகளை துவசம் செய்த Afghanistan தலிபான்கள் எல்லையில், குறிப்பாக தூரந்த் எல்லையில் இன்னும் தயாராக இருக்கின்றனர். எந்த நேரத்தில் போர் வந்தாலும் திருப்பி அடிப்போம், எங்கள் நாட்டின் இறையாண்மை மற்றும் நிலத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். போரை நிறுத்துமாறு Pakistan கெஞ்சிய பின்னர்தான் தலிபான்கள் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. ஆனால் Pakistan எல்லைகளில் முகாமிட்டு இருக்கும் பயங்கரவாத முகாம்கள் மீது தேரிக் இ தலிபான் Pakistan போராளிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். முகாம்களுக்குள் பனிரெண்டு தேரிக் இ தலிபான்கள் புகுந்தனர். இதைத் தொடர்ந்து கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இருபத்தாறு Pakistan வீரர்கள் கொல்லப்பட்டு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இருதரப்பிலும் தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. எல்லையில் ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமான ஸ்பின் போல்டக் பகுதியில் Pakistan கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த இடத்தில் தலிபான்கள் இல்லை. ஆனாலும் பொதுமக்கள் மற்றும் Pakistan ராணுவம் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்று கொல்லப்பட்டுள்ளனர். வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. எங்கு பார்த்தாலும் சடலங்களாக இருப்பதாக தங்களுடைய இடங்களுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் ஆப்கன் மக்கள் கூறுகின்றனர். இந்த பகுதியில் தலிபான்களின் ஆட்சியை எதிர்த்து வந்தவர்களும் தற்போது ஆதரிக்க துவங்கியுள்ளனர். Afghanistan மற்றும் Pakistan இடையே நாற்பத்தெட்டு மணி நேர தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று முடிவடைகிறது. காபூல் மற்றும் இஸ்லாமாபாத் தலைவர்கள் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான துரந்த் கோட்டில் அமைதி ஒப்பந்தத்தை உருவாக்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் தலிபான் ஆட்சியை பிடித்ததில் இருந்து இப்போது வரை நடந்த மிக கொடிய மோதல்களில் ஒன்றாக இந்த மோதல் கருதப்படுகிறது. இருதரப்பிலும் பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், குறிப்பாக பாகிஸ்தானின் சாமன் மாவட்டம், ஆப்கானிஸ்தானின் தென்கிழக்கு பகுதியான ஸ்பின் போல்டக் மாவட்ட மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பாகிஸ்தானுக்குள் அமைதி திரும்பவில்லை. வட வஜிரிஸ்தானில் இருக்கும் மிர் அலி பகுதியில் வெள்ளிக்கிழமை பாதுகாப்பு படைகளை குறிவைத்த தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நான்கு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மிர் அலி பகுதியில் Pakistan படைகளுக்கும் தேரிக்கி தலிபான் படைகளுக்கும் இடையே மோதல் நடந்து வருகிறது. தற்போது பெரிய அளவில் தூரந்த் எல்லை நோக்கி பாகிஸ்தானின் டாங்கிகள் சென்று கொண்டுள்ளன. இவர்களை எதிர்கொள்ள அங்கு ஆப்கானிஸ்தான் படைகளும் தயார் நிலையில் உள்ளன. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஆப்கானிஸ்தான் நேற்று நானூறு கிலோமீட்டர் தொலைவு இலக்கை குறிவைத்து அளிக்கும் ஏவுகணை சோதனையை மேற்கொண்டுள்ளது. தலிபான்களுக்கு விமானங்களை இயக்க தெரியாது, ட்ரோன் விட தெரியாது, அவர்களிடம் ட்ரோன்கள் இல்லை, India தான் உதவுகிறது என்று Pakistan குற்றம் சாட்டுகிறது. ஆனால் அமெரிக்கர்கள்தான் அனைத்து வகையான பயிற்சிகளையும் தலிபான்களுக்கு அளித்திருந்தனர். குற்றம் சாட்டும் Pakistan அதற்கான ஆதாரத்தை இதுவரை கொடுக்கவில்லை. மேலும் பாகிஸ்தானின் அதிகார வட்டாரம் பிளவுகள் நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. Pakistan நாட்டின் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி சீனாவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். சிபிஇசி எனப்படும் சீன Pakistan பொருளாதார வழித்தட திட்டத்தை ஆதரிக்கிறார். அதே சமயம் Asim Munir முழுமையாக அமெரிக்காவின் பக்கம் சாய்ந்துள்ளார். இப்படி அதிகாரத்தில் இருப்பவர்களில் சிலர் சீனா பக்கமும் சிலர் அமெரிக்கா பக்கமும் சாய்ந்துள்ளனர். ஆனால் நாட்டின் நலனை யாரும் பார்க்கவில்லை. பாகிஸ்தானுக்கு தொண்ணூறு பில்லியன் டாலர் கடன் வழங்கியிருக்கிறது சீனா. மேலும் சீன Pakistan பொருளாதார வழித்தட திட்டத்தில் முப்பது முதல் நாற்பது பில்லியன் டாலர் முதலீட்டை சீனா செய்துள்ளது. பாகிஸ்தானிடம் இருக்கும் ஆயுதங்களில் எண்பது சதவீதம் பாகிஸ்தானிடம் இருந்து பெற்றதுதான். இதனால் Asim Munir மீது சீனா கடும் கோபத்தில் இருக்கிறது. இக்கட்டான நிலையில் அமெரிக்கா தப்பிச் செல்வதற்கும் Asim Munir தயாராக இருக்கிறாராம். சர்தாரி தைவானில் சீனாவின் நிலைப்பாட்டை ஆதரித்ததற்காக Asim Munir அமைதியான முறையில் இராணுவ கவிழ்ப்புக்கு திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. முனீரின் நோக்கம் சிபிஇசி திட்டத்தை எப்படியும் முறியடிக்க வேண்டும் என்பதே. அமெரிக்காவும் சீனாவும் எதிரி நாடுகள். பொருளாதாரத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் சீனா எங்கு தன்னை முந்திக் கொண்டு முதலிடத்திற்கு வந்துவிடுமோ என்பது ட்ரம்பின் கவலை. அதனால் கடந்த மூன்று மாதங்களில் மூன்று முறை அமெரிக்காவுக்கு சென்றிருந்த அசிம் முனீருக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அசைன்மெண்ட்டுகளை Trump கொடுத்துள்ளார். அதில் ஒன்றுதான் சீனா Pakistan பொருளாதார வழித்தட திட்டத்தை செயல்படுத்த விடாமல் செய்வது. சீனா, ரஷ்யா, India மற்றும் ஈரானுக்கு எதிராக சதி திட்டங்கள் வகுப்பது.
மேலும் அசிம் முனீருக்கு கொடுத்திருக்கும் அசைன்மெண்ட் பாக்ராம் விமானப்படை தளத்தை தலிபான்களிடமிருந்து மீட்டு அமெரிக்காவிடம் வழங்க வேண்டும் என்பதுதான். அப்படி கொடுக்க முடியாவிட்டால் Pakistan நிலத்தை அமெரிக்காவுக்கு Asim Munir வழங்கலாம். Pakistan உளவுத்துறை அமைப்பான ஐஎஸ்ஐ தான் இத்தகைய பல தாக்குதல்களின் பின்னணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு தலைமை தாங்குபவர் Asim Munir. அசிம் அதிகாரத்தை பிடித்தால் பாகிஸ்தானின் இயற்கை வளங்களை அமெரிக்காவுக்கு விற்கவும் இராணுவ தளங்களை ஒப்படைக்கவும் மேலும் நாட்டில் ஐஎஸ்ஐஎஸ்ஐ தீவிரவாத அமைப்பின் செயற்பாடுகளை விரிவுபடுத்த ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குவார் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே எந்த சூழல் ஏற்பட்டாலும் அமெரிக்காவில் போய் தங்குவதற்கு அனைத்து முன் ஏற்பாடுகளையும் செய்துவிட்டாராம் Asim Munir. இவரது மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் தற்போது அமெரிக்காவின் குடியுரிமை பெற்று அங்கு வசித்து வருகின்றனர். இங்கு நாட்டில் இருக்கும் மக்கள் கொல்லப்படுகின்றனர், அச்சத்தில் வசிக்கின்றனர். உணவு இல்லை, வேலை இல்லை, விவசாயம் இல்லை, உணவுப் பொருட்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. பன்னாட்டு நிறுவனங்கள் மூட்டையை சுருட்டி கொண்டு ஓடிவிட்டன. ஆனால் அமெரிக்காவுக்கு கூஜா தூக்குகிறார் Asim Munir. முன்பு இருந்த Pakistan ஜெனரல்கள் செய்ததைத்தான் இவரும் செய்கிறார். இந்த நிலையில் பாகிஸ்தானில் மத ரீதியிலான மோதலும் வெடித்துள்ளது. குறிப்பாக தேரிக்கி லபாயிக் Pakistan தலைமையிலான கூட்டணி முரிட்கே படுகொலை சம்பவத்திற்கு நீதி கோரி பஞ்சாப் அரசுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தங்களின் கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் நாடு முழுவதும் பெரிய அளவிலான போராட்டங்கள் மற்றும் தர்ணாக்கள் வெடிக்கும் என்று எச்சரித்துள்ளனர். இந்த வார தொடக்கத்தில் முரிட்கேவில் போலீசாரும் தேரிக்கி தலிபான்கள் மோதிய போது பல தேரிக்கி ஆதரவாளர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு பழிவாங்க வேண்டும் என்று கூட்டணி நிர்வாகிகள் அழுத்தம் கொடுத்துள்ளனர். இந்த கூட்டணி அக்டோபர் பதினேழாம் தேதியை கருப்பு நாள் என அறிவித்துள்ளது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபைசலாபாத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் முழுமையான செயல் திட்டம் இறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ஒரு முக்கிய அரசியல் முன்னேற்றமாக khyber pakhtunkhwa புதிய ஆளுநர் சுஹைல் கான் தேரிக்கி தலிபான் இயக்கத்திற்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநில முதல்வரும் கட்சி தொண்டர்களை பஞ்சாப் மற்றும் இஸ்லாமாபாத்துக்கு எதிராக ஒற்றுமை பேரணிகள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் தனது Pakistan தேரிக்கி இன்சாப் கட்சியினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் தேரிக்கி லபாயிக் போராட்டங்களுக்கு ஆதரவு அளிக்க உத்தரவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இம்ரான்கான் தற்போது சிறையில் இருக்கிறார். இதனால் ஏற்கனவே அதிர்ச்சியில் உள்ள அரசாங்கத்தின் மீது மேலும் அழுத்தம் அதிகரித்துள்ளது. வன்முறை மற்றும் பொது குழப்பங்கள் ஏற்படும் என்ற அச்சத்தில் பஞ்சாப் அரசு மாநிலம் முழுவதும் அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை வரை நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவுப்படி அனைத்து வகையான கூட்டங்கள், பேரணிகள், தர்ணாக்கள் மற்றும் ஊர்வலங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. மத அமைப்புகள் போராட்டத்துக்கு தயாராகும் நிலையில் அரசியல் கூட்டணிகள் திசை மாறிக் கொண்டிருப்பதால் Pakistan கடுமையான பதற்றம் நிறைந்த வார இறுதியை எதிர்கொள்கிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.